ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வெள்ள சக்கரைய வினைய கொண்டு வரும், வீட்டு சமையலுங்க ஊட்ட சத்து தரும்.
செரிக்கும்படியா பசிக்கும்படியா உணவு இருக்கணும்.
இதயத்தில் இனிப்பு மகிழ்வு தரும், இரத்தத்தில் இனிப்பு நோயை தரும். நாம் உண்ணும் உணவிலிருந்து உடலின் செரிமான மண்டலம் உற்பத்தி செய்யும் குளுக்கோஸ் இரத்தத்தின் நீர்த்தன்மையான பிளாஸ்மாவில் கலந்து உடலின் எல்லா பாகங்களுக்கும் எடுத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள திசுக்களின் வளர் சிதை மாற்றத்திற்கான எரிபொருள் சக்தியாக கொடுக்கப்படுகின்றது. இவ்வாறு உற்பத்தியாகும் குளுக்கோஸ் தேவைக்கு அதிகமாக இருக்கும் பொழுது அதில் மூன்றில் இரண்டு பங்கு வரை கல்லீரலில் மாற்று உருவில் சேமித்து வைக்கப்பட்டு தேவைப்படும் பொழுது மீண்டும் குளுக்கோஸாக மாற்றி இரத்தத்துடன் அனுப்பப்படுகின்றது. இரத்தத்தில் கலந்துள்ள குளுக்கோஸை உடல் செல்களின் தேவைக்கு ஏற்ப எரிசக்தியாக மாற்றித்தரும் சூட்சுமத்தை கணையத்தின் பீட்டா செல்களில் உற்பத்தியாகும் இன்சுலின் கொடுக்கின்றது. உடல் இயங்கியலின் இந்த ஒரு அம்சத்தை மட்டும் எளிமையாக புரிந்து கொள்வதாயின், உற்பத்தி கேந்திரமாக செரிமானமும் சேமிப்பு மற்றும் விற்பனை பிரிவாக கல்லீரலும் டெலிவரி செய்யும் வேலையை கணையத்தின் இன்சுலினும் போக்குவரத்தாக இரத்த ஓட்டமும் இருக்கின்றன. நமது உடல் இயக்கத்திற்கு இரத்தத்தில் தேவையான சர்க்கரையின் அளவு இயல்பாக எண்பது முதல் நூற்றி இருபது எம்ஜி பார் டிஎல் என குறிப்பிடும்போது நூறு மில்லி லிட்டர் இரத்தத்தில் எண்பது முதல் நூற்றி இருபது மில்லிகிராம் வரை சர்க்கரை என்பதை குறிக்கின்றது. ஒருவரது உணவுக்கு பின்னர் இரண்டு மணி நேரம் கழித்து அவரது சர்க்கரை அளவு இருநூறு என்றால் அவரை diabetic என மருத்துவம் அடையாளப்படுத்துகின்றது. இந்த அளவானது ஒருவருக்கு முன்னூறுக்கும் மேல் ஆயிரம் வரை இருக்கும் பொழுது இதன் காரணமாக அவர் பல நோய்களுக்கும் தள்ளப்படலாம். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாவதற்கு உண்ணும் உணவும் உடல் உழைப்பு குறைவும் காரணமாக இருந்தாலும் இது உற்பத்தி மற்றும் தேவையோடு நின்று விடுகின்றது. இதற்கும் அப்பால் கணையத்தில் போதுமான இன்சுலின் சுரக்கப்படாததும், இன்சுலின் சுரப்பு இருந்த போதிலும் அது செயல்படும் திறனற்றதாகவும், சிலருக்கு இன்சுலினே சுரக்காத குறைபாடுகளும் இருக்கலாம். இதனை சரி செய்வதற்காகவே உணவில் கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, உடல் பருமனை குறைத்தல் முதலிய செயல்பாடுகளோடு நவீன மருத்துவத்தில் ஒரு diabetic நபரின் தேவைக்கு ஏற்ப இன்சுலினை கூடுதலாக சுரக்க வைத்தல், அதன் தன்மையை தரமாக்குதல், நேரடியாகவே இன்சுலின் கொடுத்தல் முதலிய சிகிச்சை முறைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. diabetic என்பது நோய் அல்ல என்றாலும் அது வாழ்வியல் குறைபாடு. இரத்தத்தில் சர்க்கரையை ஒழுங்குபடுத்தினால் இதயத்தில் இனிப்புடன் வாழலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.